சார் நிச்சயமா சார், ஆன்லைன்ன்றது இப்ப புதுசா உருவாக்கல சார். நீங்க கோவிட் பீரியட்ல ஆன்லைன்ல தான் நடத்திக்கிட்டு இருந்தீங்க. அது உயர் நீதிமன்றத்திலேயே ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு ஒரு விபத்து ஒரு கோரிக்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குகளை மட்டும் ஒரு எடுத்து உதாரணத்துக்காக நாம இப்ப முழுக்க முழுக்க கொல்லத்துல இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்துல 24 மணி நேரமும் நாம கையாளணும் அப்படின்னு இப்ப தொடங்கியிருக்காங்க. அதை பத்தி தான் நாம இப்ப விவாதத்துல இருக்கோம்னு நினைக்கிறேன் சார். ஆன்லைன் 100% இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தொகை பெருக்கத்திற்கும் வழக்குகள் குவியறதுக்கும் ஒரு தீர்வை உருவாக்கணும். அதாவது மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணாம, ஜட்ஜஸை இன்க்ரீஸ் பண்ணாம இருக்கக்கூடியதை டெக்னாலஜி பேசிஸ்ல கொண்டு வந்து அதுக்கு உண்டான மேட்ச் பண்ணணும். எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நாம பூர்த்தி செய்யணும்னு இந்த ஆன்லைன் வழிமுறை வந்திருக்கு. இதுல நிறைய நற்பலன்கள் இருக்கு, ஒரு சில பின்னடைவுகளும் இருக்கத்தான் செய்யும். இப்போ நீங்க நீதிமன்றத்துல
சரி, நற்பலன்கள் அப்படின்னு சொன்னா விரைவாக முடியறதையா? என்னென்ன விஷயங்களை நற்பலன்கள்னு சொல்றீங்க?
சார், முதல் விஷயம் டெக்னாலஜிஸ் ஆயிட்டதுக்கு அப்புறம் வழக்கறிஞர்கள் வழக்குகளை கையாள்வது வந்து மிகப்பெரிய எளிமையா இருக்கும் சார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். ஒரு வழக்கறிஞர் ஒரு நீதிமன்றத்துக்கு போகணும்னா ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 20 வழக்குகள் 20 நீதிமன்றங்கள்ல அவருடைய இள வழக்கறிஞர்களை பணியில் அமர்த்தணும், வாய்தா வாங்குறதுக்காகவே. சோ இப்போ ஒவ்வொரு கோர்ட்லயும் ஒருத்தர் அவர் சார்பில் நிக்க வேண்டிய நிர்பந்தம் ஒண்ணு இருக்கு. அதுவும் இப்ப வெளியூர் வழக்கு, ஒரு பிற மாவட்ட வழக்குன்னா அது மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கும் அவருக்கு கையால. ஆன்லைன் வழக்குன்னும் போது அத்தனை மாவட்டமும், ஏன் அத்தனை தமிழகம் முழுக்க, ஏன் சுப்ரீம் கோர்ட் வழக்குகள் உட்பட நாம அதற்குண்டான விரைவான தீர்வை உடனடி ரிப்ளைவை நம்ம கொடுக்க முடியும் சார்.
அதனால அப்போ நீங்க ஜூனியர் வழக்கறிஞர்களுக்கான வேலை வாய்ப்பு குறையுமே. ஒருத்தரே 25 நீதிமன்றங்கள்ல வழக்குகளை பார்க்கிற போது மற்ற வழக்கறிஞர்கள், நீங்க சொல்லக்கூடிய ஜூனியர் வழக்கறிஞர்களுடைய தேவை குறையுமே.
சார் என்ன சார், வழக்குகள் குவிஞ்சுக்கிட்டே போகுது நீங்களே சொல்றீங்க, அப்புறம் வழக்கறிஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க. சார் வழக்கறிஞர்களுக்கு என்னைக்குமே வேலை வாய்ப்புக்கு குறைவில் இருக்காது. மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏத்த மாதிரி தான் வழக்கறிஞர்கள் வந்துகிட்டு இருக்காங்க, வழக்குகளும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இங்க வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நிபுணத்துவம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களிடம் வழக்குகள் குவியத்தான் செய்யும். எக்ஸ்பர்ட்ஸ் ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் இங்க ஏகப்பட்ட ஃபீல்டு இருக்கு. வழக்கு ஒரு நீதிமன்றம் எடுத்துக்கிட்டாலே பல ஏதோ சிவில் நீதிமன்றம், கிரிமினல் நீதிமன்றம் மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கு
சங்கர் சார், நான் அந்த நீதித்துறையினுடைய பல்வேறு பிரிவுகளுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி கொல்லத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நீதிமன்றம் என்ன பண்ண போகுது?
சார். அது ஒன்லி மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் அந்த ட்ரிபுனலுக்கு உண்டான வழக்குகளை மட்டும்தான் இப்போதைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
பெரும்பாலும் விபத்துகளுக்கு உண்டான ஒரு ட்ரிபுனல், விபத்து கிளைம் பண்றாங்க, மோட்டார் ஆக்சிடென்ட்டுக்கு உண்டான கிளைம் ட்ரிபுனலா இருக்கு அப்படின்னா அங்க எந்த வேலையுமே இருக்காது. இன்சூரன்ஸ் இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரர் வந்து வேலிடா இருக்கு பாலிசி, வேலிடா இல்ல, இதை என்னால தர முடியும், என்னால தர முடியாது, இவ்வளவுதான் அவங்க சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு மோட்டார் ஆக்சிடென்ட்ல ஒரு வெஹிக்கிள் ஓனர் என்ன சொல்லுவாரு, நான் இன்சூரன்ஸ் எடுத்துட்டு நீங்க எதுவா இருந்தாலும் இன்சூரன்ஸ்ல கேட்டுங்கன்னு சொல்லிடுவாங்க. சோ இந்த ஒரு சின்ன ப்ரொசீஜர் என்ன ஆகும்னா, ஒரு சின்ன ஒரு 2-3 விட்னஸ் மட்டும்தான் நம்ம விசாரிக்க வேண்டிய சூழல் இருக்கு மோட்டார் ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா இதுக்காகவே ஒரு வழக்குகள் 10 வருஷம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, 20 வருஷம்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்ப ஆன்லைன்ல வர்றதுனால விரைந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றீங்களா? வழக்குகளுக்கு விரைந்து தீர்வு காணப்படும் அப்படிங்கிறீங்களா?
மிக விரைவா முடியும்
சரி சார், இந்த முறை ஏற்கனவே பரிசீலனையில இருந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல கூட பரிசீலனைக்கு இருந்து, ஆனால் வழக்கறிஞர்கள் அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வலியுறுத்திட்டு இருந்தாங்களே இந்த முறை, காரணம் என்ன?
சார். இதுல பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு சார். ஒரு சில விஷயங்கள் என்னன்னா, மூத்த வழக்கறிஞரா நீதிமன்றத்துல கோலோச்சுறவங்க கூட தகவல் தொழில்நுட்பத்துல இந்த முறையை கையாளுறதுல ஒரு சில சிரமங்கள் இருக்கு. இன்னைக்கு கூட இப்போ கண்டிப்பா இ ஃபைலிங் அப்படின்னு வந்துருச்சு நீதிமன்றங்கள் எல்லாமே. ஒரு பெயில் வேணும், ஒரு ஆன்டிசிபேட் பெயில் வேணும்னா கூட நிச்சயமா நம்ம இ ஃபைலிங் தான் பண்ணி ஆகணும். அதுக்கு எவ்வளவு பேர் இப்போ புதுசா கத்துக்கிறாங்க. சோ அந்த அறியாமையை நீக்கிட்டோம்னா அத்தனை வழக்கறிஞருக்கும் இது மிக மிக எளிமையானது. வழக்கறிஞர்களை விட பயனாளிகளுக்கு, கிளைண்ட்ஸுகளுக்கு இது ரொம்ப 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 அத்தியாவசியமானது. முன்னாடிலாம் ஒரு வாய்தா தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு வழக்கறிஞர் ஆபீஸ்ல ஒரு 3 மணி நேரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப ஒரே ஒரு இ கோர்ட்ல போட்டு ஒரு CNR நம்பரை டைப் பண்ணிட்டா போதும், அவங்களோட வழக்கு எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, இன்னைக்கு என்ன உத்தரவாச்சுன்ற வரைக்கும் அவங்க தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப சொல்லுங்க
சோ இல்ல இல்ல உத்தரவு வரைக்கும் தெரிஞ்சிருது சார். ஆனாலும் வழக்கறிஞர்கள் இது கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன? அதாவது MCOP வழக்குகளை ஆன்லைன்லயே நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட போது அதை நடத்தக்கூடாது வழக்கறிஞர்கள் சொன்னது ஆன்லைன் எங்களுக்கு ஒத்து வராது, நாங்க அதை அடாப்ட் பண்றது கஷ்டம் அப்படிங்கிறதுனாலயா, இல்ல ஆன்லைன் வந்தால் வேற சில சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறதுனாலயா?
சார். ஆன்லைன்ல சிக்கல்கள் அப்படின்றது வந்து தகவல் தொழில்நுட்பத்தை கையாளுறதுல மட்டும்தான் இருக்கே தவிர மத்தபடி ஆவணங்கள்ல தாக்கல் செய்யறதுலயோ ரெண்டு விஷயம் தான் சார்.
அப்போ வழக்கறிஞர்களுடைய வாத பிரதிவாதங்கள் MCOP போன்ற வழக்குகள்ல தேவையில்லை.
ஒண்ணு குறுக்கு விசாரணை சார். குறுக்கு விசாரணைக்கு ஆன்லைன் முறை முழுமையான பலனை கொடுக்குமான்னு வக்கீல் மத்தியில ஒரு அச்சம் இருக்கு. ஒண்ணு, புதிய இந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை கத்துக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்கு. இதை தவிர்த்து வேகமாகவும் விரைவாகவும் உடனடியாகவும் மக்களுக்கு வளர்ந்து வர்ற பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி தீர்வுகளை அளிக்கக்கூடியது ஆன்லைன் நீதிமன்றங்கள் அப்படின்றத கோவிட் காலத்துல இருந்து இப்ப நாம அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதுல பரிச்சயம் ஆயிட்டாங்கல்ல. கோவிட் காலத்துல கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக ஆன்லைன்ல ஹைபிரிட் மோட்ல தானே நடந்துச்சு.
இப்ப அதனாலதான் வக்கீலுங்க ஏத்துக்கிறாங்கன்னு. அன்னைக்கு ஏத்துக்கிறதுக்கு தயங்கினாங்க, அங்க சாம்பிள் பார்க்கல. இப்ப சாம்பிள் பார்த்துட்டாங்க, ஏத்துக்க தயாராயிட்டாங்க.
இல்ல, அதுக்கு பிறகும் கூட பிசிக்கல் மோடுக்கு வேணும் அப்படின்னு வலியுறுத்துனாங்களே, அந்த சாம்பிள் எல்லாம் பார்த்த பிறகு கூட அகைன் பை ஹைபிரிட் வேண்டாம், எங்களுக்கு பிசிக்கல் மோடு வேணும்னு வழக்கறிஞர்கள் கேட்டாங்க. நீதித்துறை அதை வலியுறுத்துச்சுல.
இல்ல, நீதித்துறை இந்த பிசிக்கல் மோட வலியுறுத்தல. நீதித்துறை இன்னைக்குமே இ கோர்ட்டை தான் நம்புது, இ கோர்ட்டை மட்டும்தான் வளர்க்குது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வழக்கறிஞர்களுக்கு இ கோர்ட் அப்படின்றது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்ற வழக்கறிஞர்களும் இருக்காங்க. இது என்ன ஒரு பொதுவே தொழில்நுட்பம். இதுக்காக நானு பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு செல்போன் நல்லா இருக்கணும், மானிட்டர்ஸ் இருக்கணும், லேப்டாப் டெஸ்க்டாப் இருக்கணும், உங்களுக்கு வைஃபை இருக்கணும், இந்த மாதிரியான கட்டமைப்புகள் இருக்கணும். ஆன்லைன் நீங்க நானும் பேசிக்கிட்டே இருப்போம், பவர் கட் ஆயிடும், பேட்டரி போயிடும். இந்த மாதிரியான பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்க்காகத்தான் ஒரு சிலர் எதிர்க்கிறாங்களே,
இந்த பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ் இந்த கோர்ட்டுக்கு வராது அப்படின்னு சொல்றீங்க.
இது வராது.